Let the world hear his word.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். Harvard social psychologist Robert Rosenthal என்பவர் பள்ளிக்கூட மாணவர்களிடம் ஒரு சோதனையை நடத்தினார். சான் பிரான்சிஸ்கோ கிரேட் ஸ்கூல் ஒன்றில் பிள்ளைகளுக்கு ஐக்யூ டெஸ்ட் ஒன்றை கல்வியாண்டின் தொடக்கத்திலேயே நடத்தினார். பின்பு அவர் ஆசிரியர்களிடம் இந்த டெஸ்ட் முடிவு எந்தெந்த மாணவர்கள் மிகச் சிறப்பான புத்தி கூர்மையுள்ளவர்கள் என்று காட்டிவிடும் என்று சொல்லி அந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தொப்பியிலிருந்து சில மாணவர்களுடைய பெயர்களை எடுத்துக் கொடுத்தனர். எனவே தங்களிடம் கொடுக்கப்பட்ட மாணவர்களை மிக சிறந்தவர்களாக எண்ணி அவர்களை உயர்வாக நடத்தினார்கள். இதை அந்த மாணவர்களும் அறிந்திருக்கவில்லை. எந்தெந்த மாணவர்களை ஆசிரியர்கள் சிறப்பானவர்களாக எண்ணி நடத்தினார்களோ அவர்கள் எல்லாரும் படிப்பிலே ஜொலிக்க ஆரம்பித்தனர். மறுமுறை நடந்த தேர்வில் இந்த ஆராய்ச்சியாளர்களால் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் மதிப்பெண் மிக மிக அதிகமாக இருந்தது. அந்த மாணவர்களில் நன்றாக படிப்பவர்களின் ஐக்கியூ இருபத்தி ஏழு புள்ளி நான்கு புள்ளிகள் உயர்ந்திருந்தது. படிப்பில் மிகவும் பின்தங்கிய மாணவர்கள் கூட தங்கள் ஆசிரியர்கள் தங்களை நன்றாக நடத்தியதால் அவர்களுடைய ஐக்கியூ பதினாறு புள்ளி ஐந்து புள்ளிகள் உயர்ந்திருந்தது. மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை என்று ஒதுக்கப்பட்ட ஒரு லத்தீன் அமெரிக்க குழந்தை கூட ஆசிரியர் தன்னை சிறப்பாக நடத்தியதால் அந்த குழந்தையின் ஐக்கியூ மதிப்பு வெகு வேகமாக வளர்ந்திருந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனும் நம்மை மிகவும் அருமையானவர்களாக எண்ணுகிறார். ஆகவேதான் நாமும் கனம் பெற்றவர்களாக மாறுகிறோம். எரேமியா தீர்க்கதரிசியை தேவன் அழைத்து, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்றார். ஆனால் எரேமியா, நான் பேச அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் என்றார். ஆனால் தேவனோ, நீ உன்னை சிறு பிள்ளை என்று சொல்லாதே, நான் உனக்கு கட்டளையிட்டவைகளை நீ பேசு, அவர்களுக்கு பயப்படாதே, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு தைரியமடைந்த எரேமியா தைரியமாக தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை சிறந்தவர்களாக எண்ணுகிறார். ஆகவே நாமும் நம்மை சிறப்பானவர்களாக எண்ண பழகிக் கொள்ள வேண்டும். ஆகவே சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு தேவன் நமக்கு கொடுத்த வேலைகளை திறமையாய் செய்வோம். God bless you. Have a blessed day.